பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள், மணமகள் மணமகளை மணமக்களை பற்றி என்ன கூறுகிறார்கள், பெண்களை பற்றி ஏறக்குறைய என்னென்ன விஷயங்களை கூறுகிறார்களோ அந்த அந்த விஷயங்கள் முடிந்தவரை இந்த பகிர் இந்த பதிவிலே பகிர வேண்டும் என்பது எனது ஆசை. ஏனென்றால் பெண்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், உலகத்தில் என்னை கவர்ந்த மூன்று விஷயங்கள் என்று கூறி அவை அவைகளில் ஒன்றாவது பெண்கள் என்று கூறுகிறார்கள். நறுமணம், வாசனை பொருள் என்றும் கூறுகிறார்கள். மூன்றாவதாக கண்கள் குளிர்ந்தும் தொழுகை என்று கூறுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட பெண்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் தனது மனைவியரை கண்ணியப்படுத்தினார்கள். அந்த வகையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், பெண்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே நான் பதிவிடுகிறேன். பகிர்கிறேன், நீங்களும் பகிர் தெரிந்து கொண்டு பிறருக்கும் நீங்கள் பகிருங்கள். பெண்களை பற்றிய நன்மைகளை சொல்கிறேன். உண்மையில் அவர் அவர்கள் அவர்களை அல்லாஹ்வின் நல்லடியார்களாக கொண்டு இறைவனின் கட்டளைப்படி அவர்களை துணையாக ஏற்றுக்கொண்டீர்கள். எனவே அவர்களுடன் கூடி வாழ்வதை அழகுடையதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யாதொரு குற்றம் குறையின்றி அவர்களை ஒருவன் அடித்தால் கியாம நாளில் நான் அவன் மீது குற்றம் சுமத்துவேன் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பெண்களை நல்ல முறையில் நடத்துமாறு அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். ஏனென்றால் அவர்களே உங்களின் தாயாராகவும் மருமகளாகவும் மகளாகவும் மாமியாராகவும் இருக்கின்றார்கள் என்றும் கூறுகிறார்கள். உங்கள் ஆடைகளை நீங்கள் தலைமுடிகளை அலங்கரித்துக் கொள்ளுங்கள், பற்களை தீட்டிக் கொள்ளுங்கள், அழகாகவும் கவர்ச்சியாகவும் தூய்மையாகவும் இருங்கள். இஸ்ரவேலர்கள் இவ்வாறு தம்மை அலங்கரித்துக் கொள்ளாத காரணத்தினால்தான் அவர்களின் மனைவியர்கள் விபச்சாரிகளாக ஆகிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். எனவே ஆண்களே, நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களை நீங்களே அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், மிகவும் பளிச்சென்று தூய்மையாக இருங்கள். பெண்களை கவரும் உங்கள் குறைந்தபட்சம் உங்கள் மனைவியை கவரும் வகையில் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அழகான முறையில் உடை உடுத்துங்கள், அழகான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு அறிவுரை செய்கிறார்கள். நீங்கள் கற்புடையவர்களாக இருங்கள், உங்கள் மனைவியரும் கற்புடையவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கும் இது பொருந்தும்.
ஈமான் கொண்ட மனிதனுக்கு அல்லாவின் பாதி பயத்திற்கு பின் கிடைக்கும் பெரும் பாக்கியம் நல்ல மனைவியாகும். அவளை கணவன் ஏவினால் மட்டும் கணவன் ஏவினால் மட்டும் கட்டுப்படுவாள். அவன் அவளை பார்த்தால் மகிழ்ச்சியூட்டுவாள். கட்டளையிட்டால் அதை நிறைவேற்றுவாள். அவள் அவனை விட்டு வெளியேறினால் அவள் தன் கற்பையும் கணவன் உடைமைகளும் பாதுகாப்பாள் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணை பற்றி மிகவும் பெருமையாக கூறுகிறார். எனவே பெண்களை நீங்கள் ஆண்களுக்கு துரோகம் செய்யாதீர்கள். பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் உங்கள் கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். கணவனுடைய சொத்து பத்துகளை அவன் சம்பாதித்து கொடுக்கும் பொருட்களை நீங்கள் கண்ணியமான முறையில் சேர்த்து வைக்க வேண்டும். உங்கள் கணவனின் உத்தரவின்றி நீங்கள் ஒரு பைசா கூட செலவழிக்க கூடாது. நீங்கள் இவ்வாறெல்லாம் நடந்து கொண்டால் நீங்கள் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றார் என்று பொருளாகிவிடும். அதன் பின்னர் நீங்கள் சொர்க்கவாசியாக இருப்பீர்கள். எந்த ஒரு மனைவி தன் கணவன் முகத்திற்கு கோபக்குறியை காட்டி கடுகடுத்து பேசுவானோ அவள் பேசுவாளோ அவள் நாளை கியாமா நாளில் கருகருத்த முக முகத்துடன் வருவாள் என்று பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அப்பெண்களை ஆண்கள் கருகருத்து, அதுவும் உங்கள் உங்கள் துணைவரிடம் நீங்கள் கடுகடுத்த முகத்துடன் இருக்காதீர்கள். மிகவும் நீங்கள் மகிழ்ச்சியை அளியுங்கள். சந்தோஷமாக அவர்கள் கூடி கூடி நல்ல விதமாக வாழ்க்கையை அனுபவித்து வாருங்கள். அவங்களுக்கு மகிழ்ச்சியூட்டுங்கள் என்று பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை. பெண்களை நீங்கள் நீங்கள் தர்மம் செய்து வாருங்கள். அதிகமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக நரகத்தில் பெண்களை அதிகமாக பார்த்தேன் என்று திரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொழுது பெண்களில் சிலர் சிலர் காரணம் என்ன என்று வினவினர். அதற்கு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் கணவன்மார்களை அசிங்கமாக திட்டுகிறீர்கள், அவர்களுக்கு நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறீர்கள், மார்க்க அறிவு குறைந்தவர்களாக காணப்படுகிறீர்கள், உங்கள் அறிவாளிகளை காண முடியவில்லை என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இருக்கிறார்கள். இது போன்ற தன்மைகள் உங்களிடம் குறைந்திருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? அவைகளை நீங்கள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவாறு நீங்கள் உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். பெண்களே, உங்களுடைய சொர்க்கம் நரகம் உங்கள் கணவருடைய பிரியத்தை பொறுத்தே இருக்கிறது என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லறமாக இல்லறம் அமைய நீங்கள் மிகவும் ச நீங்கள் உங்களது துணைவி துணைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்கள் கணவர்கள் மேல் நீங்கள் மதிப்பும் மரியாதையும் பிரியத்தையும் வைத்திருக்க வேண்டும் என்பது பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை. தனது கண் கணவனை மோசடி செய்து வாழ்க்கை நடத்தும் பெண் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்று மிகப்பெரிய எச்சரிக்கையாக கூறுகிறார்கள். எனவே பெண்கள் தனது கணவனுக்கு மோசடி செய்வது எந்த வகையிலும் சிறந்தது அல்ல. இதை யார் தான் கவனிக்கப் போகிறார் என்று நீங்கள் மிகவும் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டு வருகிறான். எனவே பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை ஏற்று அதன்படி நீங்கள் வாழ்க்கை நடத்தி வாருங்கள்.
சிறிதும் நீங்கள் கணவனுக்கு மோசடி செய்யாதீர்கள். கணவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய பெண் நன்றி செலுத்தாமல் வாழ்வையிலே வாழ்வாளேயானால் கியாம நாளில் இறைவன் அவளை கண் கொண்டு பார்க்கவே மாட்டான் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே கணவனுக்கு துரோகம் செய்வது சிறிதும் ஏற்றம் தரும் செயல் அல்ல. ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டால் முகத்தையும் உள்ளங்கையும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி இவைகளை தவிர ஒரு பெண் தன் பெண் மேனில் எதனுமே அந்நியனிடம் காட்டுவதற்கு உரிமை இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். எனவே பெண்கள் முழுமையாக மறைக்கப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் சைத்தானுடைய சைத்தான் அவளை சுற்றி சுற்றி வருவான். எனவே தான் வெளியே செல்லும் பொழுது மிகவும் கவனமாக உடை உடுத்த வேண்டும், கவனமாக மூட வேண்டியவைகளை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட் கண் சொல்லியபடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களை நீங்களே மறைத்து கொள்ள வேண்டும். பெண் மறைமுகமாக இருக்க வேண்டியவள். அவள் வெளியே வருவதை எதிர்நோக்கி சைத்தான் அவள் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் வீட்டில் இருப்பவள் இறைவன் கருணையை நெருங்கியவளாக இருக்கிறார் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பற்றி தான் பெருமையாக பேசுகிறார்கள். பெண்களை நீங்கள் வெளியே வருவது சைத்தானுடைய துணையோடு நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். ஏனென்றால் சைத்தான் உங்களுக்காக வெளியே காத்து கொண்டிருக்கிறார். இவளை எவ்வ எந்த விதத்தில் கெடுக்க வேண்டும், இவள் மனதை புண்படுத்த வேண்டும், கெடுக்க வேண்டும், அலைவாழ அலைவாய் விட வேண்டும் என்றெல்லாம் காத்து கொண்டிருப்பான். எனவே வீட்டில் இருக்கும் பெண்ணோ இறைவன் கருணை நெருங்கியவள் என்று மிகவும் அழகாக கூறுகிறார்கள். பெண் அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் எந்த சமுதாயம் வெற்றி பெறவில்லை என்று ஒரு எச்சரிக்கை செய்கிறார். எனவே தான் நமது சமுதாயத்தில் பெரும்பாலும் உயர் பதவியில் அதிக ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்படுவதில்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்துவிட்டால் அந்த சமுதாயமே சீர்கேடாக அமையும் என்பது பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு. எந்த ஒரு பெண்ணும் தன் கணவன் அல்லாமல் அந்நியருக்காக வாசனை பூசிக்கொள்வாளேயானால் நிச்சயமாக அச்செயல் அறிவற்றதாகும், அது நரகத்தின் நெருப்பாகும் என்று கூறுகிறார்கள். இது மிகவும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இன்றைய எத்தனையோ பெண்கள் வீட்டில் இருக்கும்போது அலங்கோலமாக இருப்பார்கள். ஆனால் வெளியே வரும்போது மிகவும் அழகான முறையில் அலங்காரம் செய்து கொண்டு வாசனை பூசிக்கொண்டு வெளியே செல்லும் பொழுது அது குடும்பத்தினருக்காகவோ குடும்பத்தில் உள்ள அவர்களுடைய மன கணவனுக்காக இருக்காது. எனவே இது வெளியே வெளியே இருப்பவர்கள், சைத்தான் வடிவில் இருப்பவர்களுக்கு இது என்ன செய்யும், அதை ஒரு கவர்ச்சியாக ஆக்கி கொடுக்கும். எனவே வீட்டில் நீங்கள் வேண்டியபடி நீங்கள் எந்த வேணும் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள், உங்களை நீங்களே அலங்கரித்துக் கொள்ளுங்கள், வாசனை திரவியங்கள் பூசிக்கொள்ளுங்கள், எப்படி வேண்டாலும் உங்கள் புருஷன் நீங்கள் மகிழ்விக்க வேண்டும் எண்ணத்தில் செய்து கொள்ளுங்கள். ஆனால் வெளியே வெளியே அவ்வாறு நீங்கள் நடமாடுவது உங்களுக்கு ஏற்றதல்ல. மெல்லிய ஆடை அணிந்து வந்த ஒரு பெண்ணை பார்த்து திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முழுமையாக்கிக் கொள், நிர்வாணமாக நடக்காது என்று கூறினார்கள். எனவே அப்படிப்பட்ட உடைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள்.
மேலும் எந்த எந்த பெண்ணும் சரி ஐங்காலமும் தொழுது ரமலான் மாதம் நோன்பும் நோற்று தன்னை ஒரு எந்த கெட்ட செயலும் ஈடுபடுத்தாமல் கணவன் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அவள் விரும்புகின்ற சொர்க்கத்தில் நுழையலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பெரும் செய்தியை கூறுகிறார்கள். எனவே மேலும் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவருக்கு ஒருவர் காலில் விழுந்து தலைவணங்க சஜிதா செய்ய வேண்டும் ஏவி இருந்தால் மனைவி கணவனுக்கு தலைவணங்க ஏவி இருப்பேன், அதற்கு இடமில்லை, இறைவனுக்கு மட்டுமே தலைவணங்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் எந்த அளவு நீங்கள் உங்களை உங்கள் கணவனை மதிக்க வேண்டும், உங்கள் கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு மிகவும் அழகான முறையில் உங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். வேடிக்கை பார்ப்பதற்காக ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறு வெளியேறுவாளேயானால் அவளுடைய பெண்மை பெரிதும் பாதிக்கப்படுகிறது, சில சந்தர்ப்பங்களில் விபரீதமும் ஏற்பட்டு விடுகிறது என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். எனவே தேவையில்லாமல் வேடிக்கை பார்ப்பதற்காக வெளியே ஆண் பெண் மட்டுமல்ல ஆண்களும் சரிதான், தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அங்கே போனால் கண்களால் நமக்கு தவறுகள் ஏற்பட்டுவிடும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நாயகமே, இந்த பெண் தொழுகிறாள், நோன்பு நோக்கிறாள், தர்மம் செய்கிறாள், ஆனால் அவள் அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களை திட்டி வேதனைப்படுத்துகிறாள் என்று ஒருவர் முறையிட்டார். அதுக்கு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவள் நரகவாதி என்று பதில் கூறினார். நாயகமே, இந்த பெண் குறைவாக நோன்பும் தொழுகும் தர்மம் செய்யக்கூடியவள், ஆனால் அண்டை வீட்டார்களுக்கு நாவினால் எந்த வேதனையும் தருவதில்லை என்றும் கூறுகிறார் கூறினார். அதற்கு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சொர்க்கவாதி என்று கூறினார்கள். எனவே நீங்கள் சொர்க்கவாசியாக ஆக வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நல்ல நடத்தைகளை நல்ல மிகவும் அன்பாக அக்கம் பக்கத்திலும் உங்கள் குடும்பத்திலும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மேலும் பெண்கள் பெரும்பாலான விஷயத்தில் ஒரு நிலையான குணம் கொண்டவர்களாக இல்லாமல் அடிக்கடி மனம் மாறிக்கொண்டே இருப்பவர்கள். சில சமயம் விருப்பம், சில சமயம் பிரியமும் அவர்களிடம் அமைந்திருக்கும். அந்நிலையில் ஆண்களுக்கு நிதானம் தேவை. வெட்கக்கேடான செயலை அவள் செய்துவிட்டால் அவளுடன் ஒன்றாக படுத்து விடுவதை பிரித்து விடுங்கள். அவள் மீது வெறுப்பு கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றி விடாதீர்கள். அவள் உங்களுக்கு வழிபட்டு விட்டால் அவள் மீது வீண் பழி சுமத்தாதீர்கள். இவைகளை தவிர அவர்கள் மீது அதிகாரம் செலுத்த உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இதை ஒன்றுக்கு ரெண்டு முறை என்று ஆண்களும் சரி, ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் மண் ஆண் பெண் இருவரும் நன்றாக உணர்ந்து அதன்படி வாழ்க்கை நடத்தி கொண்டு வாருங்கள். குணம் கெட்ட ஆயிரம் ஆண்களை விட நற்குணம் கொண்ட ஒரு பெண்ணே சிறந்தவள் என்று பெண்மை பற்றி மிகவும் அழகாக முறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
மேலும் பெண்களுடன் மனைவியுடன் உடலுறவு கொள்ளும்போது பேசாதீர்கள், பேசினால் பிறக்கும் குழந்தை ஊமையாக பிறக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் பிறை பிறந்த முதல் இரவில், பதினைந்தாம் இரவில், கடைசி இரவில் மனைவியுடன் உடலுறவு கொள்ளாதீர்கள். இம்மூன்று இரவுகள் தீய சக்திகள் தலை தூக்குகின்றன என்று கூறுகிறார்கள். மேலும் மாதவிடாய் காலத்தில் மனைவியுடன் உடலுறவு கொள்வதை நீங்கள் த விலக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலை உடலுறவு கொண்டால் தரிக்கும் குழந்தை குஷ்டரோகியாகும் என்பதாக கூறியிருக்கிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்கு பொய்யாவதில்லை. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இத்தகைய நிலையில் அந்த நிலையில் நீங்கள் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் ஒவ்வொன்றும் மிகவும் உயர்ந்த கருத்தாகவும் வாழ்வியல் நடைமுறைகளை சுன்னத்தான வழிமுறையை நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். எனவே பெண்களே, ஆண்களே, நீங்கள் இருவரும் இதை இந்த சுன்னத்தான வழிமுறை நீங்கள் கேட்டதோடு அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தவும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் மனைவியை வெளியே விடாமல் மறைவில் வையுங்கள். மார்க்க அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். ஹலாலான உணவை அளியுங்கள். அவளுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். அவள் அதிகமாக பேசினால் அவளுக்கு நல்ல உபதேசம் செய்யுங்கள் என்று பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இது போன்ற நல்ல உபதேசங்களை பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்காக மிகவும் அழகான முறையில் கூறியிருக்கிறார்கள். அந்த முறையில் அவைகள் நீங்கள் அவசியம் கேட்க வேண்டும். அதைப்படி நீங்கள் கேட்டு அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே பதிவிடுகிறேன். இன்னும் ஆண்களின் கடமையும் இருக்கிறது. அவைகளும் இன்ஷா அல்லாஹ் பின்வரும் காலங்களில் பகிர்கிறேன் என்று கூறிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.